ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட இன்று கடைசி நாளாகும். ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக இருந்த EVKS Elangovan உடல் நலக்குறைவால் கடந்த மாதம் 14ஆம் தேதி சென்னையில் காலமானார். இதைத் தொடர்ந்து இந்திய தேர்தல் ஆணையம் ஈரோடு கிழக்கு தொகுதியில் வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என்று கடந்த 7ஆம் தேதி அறிவித்தது. அன்று முதல் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்த நிலையில் கடந்த 10ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. முதல் நாள் வேட்புமனு தாக்கலின் போது சுயேட்சை வேட்பாளர்கள் பத்மராஜன், நூர் முகமது, மதுரை விநாயகம் ஆகிய 3 பேரும் வேட்புமனு தாக்கல் செய்தனர். இரண்டாவது நாளான கடந்த 13ஆம் தேதி சுயேட்சை வேட்பாளர்கள் ராஜசேகரன், கோபாலகிருஷ்ணன், மணி, ஆனந்த், முகமது கபீர், இசக்கி முத்து ஆகிய 6 பேர் வேட்புமனு தாக்கல் செய்தனர். வேட்புமனு தாக்கல் இன்று மாலை 3 மணியுடன் நிறைவடைய உள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் AIADMK, பாஜக போட்டியிடவில்லை என அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டன. நாளை வேட்புமனுக்கள் பரிசீலனை செய்யப்பட்டு வருகிற 20ஆம் தேதி வேட்புமனு வாபஸ் பெற்று அன்று மாலை இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படுகின்றது. பின்னர் அடுத்த மாதம் 5ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்று பிப்ரவரி 8ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்படுகின்றன.